Kerala மாநிலம் கொச்சி அருகே கடலில் சரக்கு கப்பலுடன் மூழ்கிய கண்டெய்னர்கள் திருவனந்தபுரம் உள்ளிட்ட கடற்கரையோரங்களில் ஒதுங்கின. கேரள மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள விழிஞம் துறைமுகத்தில் இருந்து கடந்த இருபத்தி நான்காம் தேதி லைபீரிய நாட்டைச் சேர்ந்த சரக்கு கப்பல் கொச்சி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென அந்த கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. கப்பலில் இருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட கண்டெய்னர்களில் சுமார் நூறு கண்டெய்னர்கள் கடலில் மூழ்கிய நிலையில் இருபத்தி நான்கு மாலுமிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். கடலில் மிதக்கும் கண்டெய்னர்களை பாதுகாப்பாக மீட்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கடலில் மூழ்கிய கப்பலில் இருந்த கண்டெய்னர்கள் கேரள கடற்கரையோர பகுதிகளில் கரை ஒதுங்கி வருகின்றன. திருவனந்தபுரம் மாவட்டத்தில் உள்ள வர்க்காலா, அஞ்சு தெங்கு, எடாவா உள்ளிட்ட கடற்கரையோர பகுதிகளில் இன்று காலை ஏராளமான கண்டெய்னர்கள் கரை ஒதுங்கின. அதில் சில கண்டெய்னர்கள் உடைந்த நிலையில் கரை ஒதுங்கின. இதேபோன்று மூன்று கண்டெய்னர்கள் கொல்லம் கடற்கரையில் கரை ஒதுங்கின. கடலில் மூழ்கிய சரக்கு கப்பலில் இருந்த சிறிய ரக படகு ஒன்று சக்தி குளங்கரா கடல் பகுதியில் கரை சேர்ந்தது. கரை ஒதுங்கும் கண்டெய்னர்களில் கிரேன் உதவியுடன் பாதுகாப்பாக அதிகாரிகள் அப்புறப்படுத்தி வருகிறார்கள். இதுவரை கரை ஒதுங்கிய கண்டெய்னர்களில் கிரீன் டீ பாக்கெட்டுகள், பாலிமர் ஷீட்டுகள், தெர்மோகோல்கள் உள்ளிட்டவை கிடைத்துள்ளன. சரக்கு கப்பலில் சல்பர் எரிவாயு எண்ணெய், டீசல் மற்றும் நச்சுத்தன்மை கொண்ட ரசாயனங்கள் உள்ளிட்டவை ஏற்றிச் செல்லப்பட்டது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக பனிரெண்டு கண்டெய்னர்களில் வெடிக்கும் தன்மை கொண்ட இருநூற்று ஐம்பது டன் கால்சியம் கார்பைட் உள்ளிட்ட உள்ளதால் அந்த கண்டெய்னர்களை தேடும் பணி முடுக்கிவிடப்பட்டுள்ளது. கரை ஒதுங்கும் கண்டெய்னர்கள் அருகே செல்ல வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது.